Tamilnadu முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி கனமழையின் காரணமாக கடந்த 2 நாட்களாக மழை பதிவாகியுள்ளது. அந்த பகுதிகளில் பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அந்த மாவட்டங்களில் மீட்பு பணியில் குழுக்களை அனுப்பி சிறப்பாக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் இதில் அங்கீகரிக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட அனைவருமே களத்திலிருந்து அந்தந்த மாவட்டங்களில் பணியாற்றி வருகிறார்கள். தொடர்ந்து இன்று சென்னை மாநகராட்சியின் சார்பாக நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளது. 5000 பிரெட்டு, பிஸ்கெட்டு, போர்வைகள், குடிநீர் போன்ற பொருட்கள் இன்று சென்னை மாநகராட்சியின் சார்பாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கூடுதலாக இன்று காலையே கிட்டத்தட்ட 400 கிலோகிராம் அளவிற்கு ஃப்ளைட் மூலியமாக இந்த நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளது. ஏர்ட்ராப் மூலியமாக ஒரு பேக்கில் ஒரு பிரெட்டு, பிஸ்கெட்டு, ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு ரஸ்க்கு போன்ற தனித்தனியாக பேக் பண்ணப்பட்டு ஒரு 400 பேக் செய்து ஏர்ட்ராப் மூலியமாக, ஹெலிகாப்டர் மூலியமாக அந்த வீடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கும்படி அந்த மாதிரி தனித்தனியாக பிரிக்கப்பட்டும் வழங்கப்பட்டு வருகிறது. நேற்று இரவே சென்னை மாநகராட்சியின் சார்பாக 71 மோட்டார் பம்புகள் அனுப்பப்பட்டு உள்ளது. 50 HP motor வரை, 5 முதல் 50 HP motor வரை அனுப்பப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டுமே 29 மோட்டார்கள் அனுப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்கு 9 மோட்டார்கள் அனுப்பப்பட்டுள்ளது. கூடுதலாக 100 HP motor 12 நேற்று இரவு சென்னை மாநகராட்சியின் சார்பாக மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் உத்தரவின்படி நேற்று இரவே இங்கிருந்து அனுப்பப்பட்டு இப்பொழுது மதுரையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கூடுதலாக மோட்டார்கள் தேவை இருக்கு என்று தெரிவித்தவாறு இன்று 29 மோட்டார் பம்புகள் அரேஞ்ச் பண்ணப்பட்டு இன்று இரவு இங்கே சென்னை மாநகராட்சியிலிருந்து தூத்துக்குடி பகுதிக்கும் திருநெல்வேலி பகுதிகளுக்கும் அனுப்பப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆய்வு மேற்கொண்டே வரேன். அந்த ஒரு கமாண்ட் சென்டரில் பர்மனெண்ட்டாக ஆள்கள் போட்டிருக்கோம், இன்க்ளூடிங் ஹெல்த் கேம்ப், அனைத்து துறை அதிகாரிகள்.
பாதிப்புகள் குறித்து சுற்றுச்சூழல் துறை மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு மாநகராட்சி சார்பாக தனியாக ஏதாவது அறிக்கை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கு.
மாநகராட்சியோட பணி வந்து கணக்கீடு எடுக்கிறதுங்க. அதே மாதிரி மாவட்ட ஆட்சியருக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் மூலமாக அந்த கணக்கீடு அவ்வப்பொழுது நம்ம எடுத்து இந்த மாவட்ட குழுக்கும் மாநில குழுக்கும் சமர்ப்பிக்கிறோம். தற்பொழுது இந்த மழை காரணமாக எல்லாரும் அதில் பிஸியாக இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு அந்த அப்டேட் வந்து சுற்றுப்புற சூழல்லேருந்து கிடைக்கல, மீன்வளத்துறையிலேருந்து கிடைக்கல. அனைத்து துறையினரும் முடுக்கிவிட்டு அந்த பணிகளும் எந்த ஒரு சுணக்கம் இல்லாமல் இன்றைக்கி சென்னை மாநகராட்சியில் பாட்டோல் போன்ற அந்த பணிகளும் சுணக்கம் இல்லாமல் இந்த நேரத்தில் அதையும் நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். நன்றி.